தோனி அன்கேப்டு பிளேயர்னு சொல்றாங்களே உண்மையா? எங்க தோனி ஆடுவாரா மாட்டாரா, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்கிறோம், நல்லா கேளுங்க. எஸ், வரப்போகிற IPL சீசனுக்கான ஏலம் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த ஏலத்துக்கு முன்னாடி சில விதிமுறைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ வெளியிடுவாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமாக வந்து டீமில் விளையாடாத பிளேயரை அன்கேப்டு பிளேயர்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தோனி கடைசியாக சர்வதேச போட்டி விளையாண்டது பார்த்தீங்கன்னா 2019. ஸோ 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. அவர் அன்கேப் பிளேயராக தான் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்து 6 பிளேயரை ரிட்டைன் பண்ணிக்கலாம். 6 பிளேயரை எப்படி ரிட்டைன் பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ரிட்டைன் பண்ணுற பிளேயருக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 16 கோடி கொடுக்குறீங்கன்னா செகண்ட் பிளேயர் 14 கோடி. ஸோ 2 அன்கேப்டு பிளேயர் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அதிகபட்சமாக 4 கோடி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் 4 கோடிக்கு தான் தோனி வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது தோனி வந்து சிஎஸ்கேல கண்டினியூ பண்ணும் பட்சத்தில் சிஎஸ்கேக்கு பெரிய பலம் தான். எப்படி பெரிய பலம்னா, ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்து நடிக்கிற ஆக்டர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏங்க நான் நீங்கள் என்ன 200 கோடி வெளியே வாங்குறேன், உங்களுக்காக நான் வந்து 20 கோடிக்கு நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னால் எப்படி இருக்குமோ, அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அந்த மாதிரி சந்தோஷத்தில் தான் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இருப்பாங்க. இதை பற்றி சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கிட்ட கேட்கும்போது, ஏங்க நாங்கள் அன்கேப்டு பிளேயர் விதியெல்லாம் திருப்பி கொண்டு வாங்க நாங்கள் கேட்கவே இல்லை, பிசிசிஏவாக தான் திருப்பி 2021 வரைக்கும் இருந்த ரூலை வந்து கேன்சல் பண்ணாங்க. அன்கேப்டு பிளேயரை திருப்பி அவங்களே தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கும் தோனி விளையாடணும்னு ஆசை இருக்குமா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காசி தாத்தா சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தோனி வந்து சிஎஸ்கேக்கு விளையாடுவார் இந்த சீசன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அவர் அன்கேப் பிளேயராக போகிறத வந்து பார்த்தீங்கன்னா 4 கோடிக்கெல்லாம் எங்க அவ்வளோ கோப்பை வின் பண்ணி கொடுத்த கேப்டனை போய் 4 கோடிக்கு தான் ஆட வைப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை தான் தோனி விரும்புவார். ஏன்னா அவர் வந்து முன்ன மாதிரி வந்து இப்போ ஏஜ்டு ஃபேக்டர் ஆயிடுச்சு, 42 இயர்ஸ் ஆகுது, இன்னும் என்ன ஆட வச்சிட்டு இருக்கீங்களான்னு அப்படின்ற மாதிரி நினைப்பார்ல. நான் இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷமோ ஆடிட்டு கண்டிப்பாக ரிட்டையர் ஆகிடுவார் IPL இருந்தோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதிக தொகை கொடுத்து எடுக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு கரெக்டான ஆள் கிடைக்கணும். அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே டீம் வந்து கொலாப்ஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அன்கேப் பிளேயராக வச்சிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக அந்த அமௌண்ட் பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக ஆள் கிடைக்கும். ஸோ வந்து டெஃபினட்டாக வந்து அது டீமை தான் வலுப்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ப்ளஸ் வந்து டிஜே பிராவோ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருஷம் சிஎஸ்கேல இருந்தார். ப்ளஸ் போன லாஸ்ட் சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போலிங் கோச்சா ஃபீல்டிங் கோச்சாலாம் இருந்தார்ல, அவர் வந்து கொல்கத்தாக்கு வேறு போயிட்டார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேஞ்சஸ் வந்து இந்த சீசனில் இருக்கும். எப்படி எப்படி எந்தெந்த டீம் பலம் வாய்ந்து இருக்கும் பலவீனமாக இருக்குன்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெகா ஆப்ஷன் இன்னுமே தெரியும் அவங்க எடுக்கும் பிளேயர் பட்சத்தில். அப்போ வந்து இன்னுமே நிறைய அப்டேட் சொல்கிறோம். இப்போ தோனி கண்டிப்பாக விளையாடுவார் இந்த சீசன், இதில் மாற்று கருத்தே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.